முதல் முறையா அந்த PNC அப்படின்னு ரெண்டு கம்பெனி, அந்த நிறுவனங்களுடைய தொழிலாளர்கள் ரெண்டுலையும் சேர்ந்து கிட்டத்தட்ட இவங்க இந்த திராவிட இயக்கத்தின் மீது விமர்சனங்கள் வைக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா 15,000 பேருக்கு மேலே அங்கே வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டுலையும் சேர்ந்து அன்னைக்கு ஒரு 10,000 பேர் வேலை பார்க்கக்கூடிய, ஒரு 5,000 பேர் வேலை பார்க்கக்கூடிய ரெண்டு நிறுவனம். ஒன்று கர்நாடிக் கம்பெனி, இன்னொன்று பக்கிங்ஹாம் கம்பெனி. அதுதான் PNC. இந்த ரெண்டு கம்பெனிகளில் வேலை பார்க்குறாங்க. இந்த தொழிலாளர்கள் வந்து அவங்க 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 வந்து 14 மணி நேரம் ஒரு நாளைக்கு உழைக்கணும். பெல் அடித்தா கை கழுவாமல் கொள்ளாமல் அவங்க ஓடி போய் வேலை செய்யணும். வேலை உறுதி அப்படிலாம் எதுவும் கிடையாது, தினக்கூலிகள் தான். அப்படியான காலகட்டத்தில் இந்த ஒடுக்குமுறைகள் இதெல்லாம் எதிர்த்து அங்கே வந்து பல்வேறு நபர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக திவிக, சக்கரை செட்டியார், இப்படி தொழிற்சங்கங்கள் உருவாகிற ஒரு காலமாக அது இருக்குது. அந்த தொழிற்சங்கத்தில் எல்லாரும் இருக்காங்க. அவங்க ஒரு முதல்ல சின்ன சின்ன போராட்டங்களா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து நிர்வாகம் பணியவே இல்லை அப்படிங்கிறதுனால.